போகர் சித்தர் தமிழ் சித்தர்களில் மிகவும் முக்கியமானவராக கருதப்படுகிறார். இவர் பரணி நட்சத்திரத்தில் பிறந்தவர் என்பதால் பரணி போகர் என்றும் குறிப்பிடப்படுகிறார். இவரது வாழ்க்கை, ஆன்மீக சாதனைகள் மற்றும் அவரது உலகளாவிய பயணங்கள் அனைத்தும் மிக ஆழமான தத்துவங்களை கொண்டவை. போகர் சித்தரை பற்றி விரிவாக பார்க்கலாம். போகர் சித்தர் சித்த மருத்துவம், யோகா, தத்துவம் மற்றும் ஆல்கெமி ஆகியவற்றில் மிகுந்த நிபுணரானவர். இவர் சிதம்பரத்தில் பிறந்தவர் என கூறப்படுகிறது. சிலர் சீன நாட்டில் பிறந்தவராகவும் கூறுகின்றனர். இவர் திருவள்ளுவர், அகத்தியர் ஆகியோரின் சீடராகவும், சீன நாட்டில் மருத்துவ அறிவை பரப்பியவராகவும், தன்னை மெய்ஞானிக்கு உயர்த்தியவராகவும் பரிகணிக்கப்படுகிறார். பரணி நட்சத்திரம் யம தர்மராஜாவின் சக்தியுடன் தொடர்புடையது. இதன் காரணமாக இந்த நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் தங்கள் செயல்களில் தீர்மானமானவர்கள், ஆன்மீகமாக உயர்வு பெற விரும்புவர்கள், பிறருக்கு வழிகாட்டியாக இருப்பவர்கள் என வகைப்படுத்தப்படுகிறார்கள். இந்த நட்சத்திரத்தின் ஆற்றல்தான் போகர் சித்தரின் ஆன்மீக சாதனைகளில் பிரதிபலிக்கிறது. இவர் உன்ன நவரத்தினங்களை பயன்படுத்தி முருகனின் சிலையை உருவாக்கினார். இது மனித உடலை சீராக வைத்திருக்க உதவுவதாக நம்பப்படுகிறது.
திருக்கழுக்குன்றம் வேதகிரீஸ்வரர் கோயில் தமிழ்நாட்டின் செங்கல்பட்டு மாவட்டத்தில் உள்ள திருக்கழுக்குன்றம் வட்டத்தின் தலைமையிடம் திருக்கழுக்குன்றத்தில் அமைந்துள்ளது. இக்கோயில் சம்பந்தர், அப்பர், சுந்தரர் ஆகியோரால் பாடல் பெற்ற சிவாலயமாகும். பாடல் பெற்ற தலங்களில் தொண்டை நாட்டுத் தலங்களில் ஒன்றாகும். திருவாசகத் திருத்தலங்களில் ஒன்று என்ற பெருமையினையும் கொண்ட தலமாகும். போகர் எழுதிய முக்கிய நூல் போகர் ஏழாயிரம் என்பது ஏழாயிரம் பாடல்களைக் கொண்டது. பழனி மலைக்கோயிலின் கீழ் குகையில் இவரது சமாதி உள்ளது. இந்த இடம் பொதுமக்களுக்கு திறந்திருக்காது. ஆனால் சில புனித நாட்களில் சிறப்பு வழிபாடு நடைபெறும். இந்த சமாதி அகத்தியர், காமாட்சி, சதுரகிரி சித்தர்கள் போன்ற பல உயர் சித்தர்களின் சக்தி மையமாகவும் இருக்கிறது. பரணி நட்சத்திரக்குரியவர்கள் போகர் சித்தரையும் திருக்கழுக்குன்றம் வேதகிரீஸ்வரர் கோயிலையும் வணங்கினால் நலமும் வளமும் உண்டாகும்.